அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி சட்னி செய்யலாங்க. நம்ம வீடியோவில் நிறைய சட்னி போட்டிருக்கோம், தக்காளி சட்னி போடல. அதுக்கு பாருங்கள், 2 பழுத்த தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், 2 வெங்காயம், பூண்டு ஒரு 5-6 பல். இதில் வந்து கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு இருக்குங்க தாளிக்க. இது வந்து காஞ்ச மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலைங்க. பாருங்கள், வாணல் வச்சிட்டோம். அந்த வாணல் நல்லா காயட்டோங்க. நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி சட்னி இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. எண்ணெய் நல்லா காயட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ இந்த உளுத்தம்பருப்பும் கடலப்பருப்பும் சேர்த்துக்கலாங்க நம்ம. இது நல்லா செவந்து வரட்டும். இதிலே காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து நல்லா வதக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னிக்கு சின்ன வெங்காயம். பாருங்கள், நம்ம போட்டிருக்க பருப்பெல்லாம் நல்லா செவந்துடுச்சு. இந்த வெங்காயமும் பூண்டும் சேர்த்து வதக்கலாங்க நல்லா. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்து வதக்கலாங்க. இது நல்லா வதங்கட்டும் அந்த எண்ணெயிலே வெங்காயம். பாருங்கள், அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த தக்காளி சேர்த்து வதக்கலாங்க. பாருங்கள், தக்காளியும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம உப்பு போட்டு வதக்கலாங்க. உப்பு போட்டு வதக்கினா நல்லா இன்னும் குழைய வதங்கும் தக்காளி. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. பாருங்கள், தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது சேர்த்து ரொம்ப வதக்கணும்னு இல்லைங்க, சும்மா ஒரு கலர் கலரிட்டு நம்ம அப்படியே இறக்கிடலாங்க. இதோட பச்சை வாசனோடு இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஆற வச்சு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம்.
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம கருவேப்பிலை போட்டிருக்கோம் சட்னிக்கு வதக்கும் போதே, அதனால் நான் அதில் போடலைங்க. நீங்கள் வேணுன்னா போட்டுக்கோங்க. பாருங்கள், கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பராக தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.